வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் செவ்வாழை பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். செவ்வாழை பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, நார் சத்து, பொட்டாசியம், பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. இவை உடலுக்கு ஆற்றல் அளிப்பதோடு எண்ணற்ற மருத்துவ நன்மைகளையும் கொடுக்குது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடல் எடையை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது செவ்வாழை பழம். மற்ற பழங்களை விட செவ்வாழை பழத்தில் குறைந்த கலோரிகள் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நார்சத்து அதிகம் இருக்கிறதால சாப்பிட்டதும் உடனே வயிறு வந்து நமக்கு நிரம்பிடும். அதனாலவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகள்லாம் நம்ம சாப்பிட்டு உடம்பு இன்னும் இன்னும் வெயிட் ஆக்கிக்க மாட்டோம். எப்போதுமே நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும்னா நம்ம குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகள்லாம் இல்லாமல் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முடியும். அது இல்லாமல் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா தேவையில்லாமல் நம்மளுடைய உடல் எடை இன்னும் இன்னும் அதிகமாயிடும். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த செவ்வாழை பழத்தில் குறைந்த கலோரிகள் இருக்குது, ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது பசியை நீண்ட நேரத்துக்கு நமக்கு கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாத உணவுகளை சாப்பிட வைக்காது. குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய நார்சத்து நம்மளுடைய ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு செவ்வாழை பழம் உதவிகரமாக இருக்கும். சிறுநீரக செயல்பாட்டிற்கு மிகவும் நல்லது செவ்வாழை பழம். செவ்வாழை பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் தடுக்கிறது. உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றுகிறது. அடிக்கடி செவ்வாழை பழம் சாப்பிடும்போது இதய நோய் மற்றும் புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்தையும் நம்ம தவிர்த்துக்கலாம். செவ்வாழை பழத்தில் கால்சியம் இருக்கிறதால எலும்பை கூட நமக்கு வலுப்படுத்தும். ஸோ கழிவு நீக்க மண்டல வேலை நமக்கு சிறப்பாக நடக்கிறதுக்கு சிறுநீரகம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யணும். ஏன்னா சிறுநீர் வந்து பெருக்கப்படும் பொழுது சிறுநீர் வழியாக கழிவுகள் நமக்கு வெளியேறிடும் இல்லையா? ஸோ அதனால் அந்த சிறுநீரக கற்கள்லாம் எதுவும் உருவாகாமல் தடுக்கிறதுக்கு, சிறுநீர் கற்கள் உருவாகி இருந்தாலும் அதை கரைத்து வெளியேற்றுவதற்கு ஒட்டுமொத்த அந்த கழிவு நீக்க மண்டல வேலையுமே மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாழை பழத்தை நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை கைவிடுவதற்கு செவ்வாழை பழம் உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிக்கோட்டின் உட்கொள்வதை உங்களால் அதை குறைக்க முடியாது. நீங்கள் அதை எடுத்துகிட்டே இருப்பீங்க, அந்த பழக்கம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த உணர்வை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னா மெக்னீசியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாழை பழத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புகைப்பிடிக்கக்கூடிய அந்த எண்ணமே உங்களுக்கு வராது. இது அந்த புகைப்பிடிக்கக்கூடிய மனநிலையை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இத்தனை காலமாக புகைப்பிடித்ததால் உங்களுடைய உடலில் தேங்கிய அதிக நச்சான அந்த நிக்கோட்டினையும் உங்களுக்கு வந்து வெளியேற்றும். ஸோ ஒரே கல்லிலே ரெண்டு மாங்க அப்படின்னு சொல்றது போல புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தையும் நீங்கள் கைவிட்டு விடலாம். இத்தனை காலமாக புகைப்பிடித்ததால் உங்களுடைய உடலில் தேங்கி இருந்திருக்கக்கூடிய அந்த நச்சு கிருமிகள், நிக்கோட்டின் அப்படின்ற அந்த நச்சு கிருமிகளையுமே வெளியேற்றிடும். ஸோ அந்த பழக்கத்திலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு காரணம் என்னென்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த செவ்வாழை பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் தான். இதுதான் நம்மளுடைய நரம்புகளை நமக்கு கண்ட்ரோல் பண்ணி அந்த மாதிரி நமக்கு கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு வந்து போகாமல் நம்மளை பாதுகாக்கும். சருமத்தை பாதுகாக்கக்கூடியது செவ்வாழை பழம். அடிக்கடி செவ்வாழை பழம் சாப்பிடும்போது சருமத்தில் ஏற்படக்கூடிய வடுக்கள், துளைகள் சரியாயிடும். மேலும் செவ்வாழை பழத்தில் 75% நீர் சத்து இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் இருக்கிறதால இது நமது சருமத்திற்கு தேவையான நீர் சத்தை வந்து கொடுக்கும். ஸோ சருமத்திற்கு தேவையான நீரேற்றம் கிடைக்கும் போது கோலோஜன் சருமத்தில் உற்பத்தி செய்யப்படும். கோலோஜன் சருமத்தில் உற்பத்தி செய்யும் பொழுது ரத்த ஓட்டம் சருமத்தில் நமக்கு சீராக இருக்கும். இதனால் நம்ம சருமத்தில் வந்து வயதான தோற்றம் தென்படாது. சருமத்தில் எந்த விதமான சுருக்கங்களும் இருக்காது. முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே நம்மளுடைய சருமத்தில் இருக்காது. கோலோஜன் உற்பத்தி அதிகமாக நம்மளுடைய சருமத்தில் ஊக்குவிக்கப்படும் போது எந்த விதமான சருமம் சார்ந்த தொற்றுக்களும் இல்லாமல் சருமத்தை பளபளப்பாக வைத்துக் கொள்வதற்கு, வயதான தோற்றத்தை தள்ளி போடுவதற்கெல்லாம் நம்ம வந்து செவ்வாழை பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியது செவ்வாழை பழம். செவ்வாழை பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் B6 ரத்தத்தினுடைய தரத்தை மேம்படுத்தி ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையை ரத்த சிகப்பணுக்களில் அதிகரிக்குது. ரத்த சோகை நோய் இருக்கிறவங்களாம் தினமும் 2 அல்லது 3 செவ்வாழை பழங்களை சாப்பிடும் போது அவர்களினுடைய சிவப்பு ரத்த அணுக்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். So red blood cells increase ஆகும்போது ரெட் பிளட் செல்ஸ் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான லெவலில் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிக்கப்படும். நம்ம உடல் உறுப்புகள் வந்து ஆக்சிஜன் கிடைக்கும் போது நம்ம சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய மயக்கம், தலைவலி, குமட்டல், உடல் சோர்வு, உடல் பலவீனம், வாந்தி போன்ற தொந்தரவுகள் நமக்கு எதுவுமே இருக்காது. ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து முழுவதுமாக விடுபடுவதற்காக தான் நம்ம செவ்வாழை பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தலைமுடிக்கு மிகவும் நல்லது செவ்வாழை பழம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா உடல் நலத்தை மேம்படுத்துவதை விடவும் சருமத்திற்கும் தலைமுடிக்கும் செவ்வாழை பழம் நன்மை கொடுக்கும். செவ்வாழை பழம் சாப்பிடும்போது தலைமுடியில் இருக்கக்கூடிய பொடுகு வந்து குறைய ஆரம்பிக்கும். குளிர்காலத்தில் தேங்காய், எள் அல்லது பாதாம் எண்ணெயோடு கலந்து நம்ம செவ்வாழை பழத்தை தலையில் தேய்ச்சோம் அப்படின்னா தலைமுடிக்கு தேவையான ஈரப்பதம் வந்து நமக்கு கிடைக்கும். இதனால் இளம் வயசுலேயே முடி கொட்டுறது, முடி வந்து பார்த்தோம்னா நமக்கு பொடுகு, பேன் தொல்லை ஏற்படுவது, குறிப்பாக நமக்கு வந்து இளநரை, பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகளை எதுவும் இல்லாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு பெறுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த செவ்வாழை பழம் தான் காரணமாக இருக்குது. தொடர்ந்து செவ்வாழை பழத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.